என் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே மகாநதியில் கலக்கிட்டாங்க நம்ம தலைவனும் தலைவியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். பார்த்தா எல்லா பாக்ஸும் வெறும் அப்பள பாக்ஸாக கிடக்கா, அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறாங்க. காவேரி தான் எடுத்து வைக்க போகிறாங்க. விஜய் உடனே அதெல்லாம் நீ செய்யக்கூடாது, நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை ஒரு வேலை கூட வாங்கலைங்க. அதுவும் போதையில் இருந்தும் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அடுக்கிறாரு, ஏற கட்டுறாங்க. கதவை தாப்பா தான் போட போகிறாங்க. ஏய் எங்கே போகிற அப்படிங்கல, கதவை தாங்க மூட வந்தேன் அப்படிங்கிறாங்க காவேரி. அது கூட நீ செய்யக்கூடாது, வயிற்றுல புள்ள இருக்குல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாங்குறாரு, தடுக்கிறாரு காவேரியை. காவேரிக்கு செம்ம கோவம் வருது. எதுக்கெடுத்தாலும் புள்ள இருக்குங்கிறனால தான் என்னை இப்படி தாங்குறீங்களா, அப்போ எனக்காக இல்லையா அப்படின்னு சொல்ல, ஏய் அடியே அறிவு கொழுந்து கொழுந்து அப்படின்னு தலையில தட்டுறாங்க. எனக்கு எல்லாம் நீ தாண்டி ஃபஸ்ட்டு முக்கியம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காலை நீட்டுங்க அப்படின்னு நீட்டை வச்சுட்டு அப்படியே அழகாக படுத்துக்கிறாங்க. மெத்தையெல்லாம் சூப்பராக விரிச்சிடுறாங்க, நீட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் காலில் தலையை வச்சுக்கிறாங்க. தன்னோட தலையை வச்சுட்டு காவேரி அழகாக பேசுகிறாங்க. நீங்கள் பாப்பாவை விட என்ன தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏய் உனக்கு தெரியாதா, எனக்கு நீ தாண்டி ஃபஸ்ட்டு முக்கியம், அப்புறம் தாண்டி பாப்பா எல்லாமே அப்படிங்கல. எனக்கு தெரியும், இருந்தாலும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதை நான் கேட்கணும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே நீ இந்த மாதிரி கேட்குற, என்ன ஆழம் பார்க்குறியா அப்படிங்கிறாங்க. இல்லை பாஸ், எனக்கு என்னமோ தெரியல, நீங்கள் என்ன தான் ஃபஸ்ட்டு முக்கியம்னு சொல்லணும். உடனே விஜய் சொல்கிறாரு, நீ மட்டும் நான் தான் முக்கியம் நான் தான் முக்கியம்னு உன்னைய நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிற, ஆனால் உன் புருஷனை மட்டும் ஏண்டி தவிக்க விடுற, அம்மா முக்கியம் அப்பா சபதம் முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களா. இல்லைங்க, எனக்கு அம்மா வீடு இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயங்க. அப்பாவுக்கு சத்தியம் பண்ணி வேற கொடுத்துருக்குறேன்னா இந்த குடும்பத்தை காக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயம்தான். அம்மாடி தாயே இனிமேலும் என்னைய விட்டுறாதம்மா, அது முக்கியம் இது முக்கியம்னு. அப்பெல்லாம் இல்லைங்க, நான் தான் அம்மா கிட்ட சொல்லிட்டேன்ல நாங்கள் தனி கொடுத்துறோம் போகிறோம்ட்டு, அப்போ நீங்கள் முக்கியம்னு சொல்லித்தானே நான் இந்த மாதிரி போகிறேங்கிறேன் அப்படின்னு காவேரி கொஞ்சம் விஜய் கொஞ்சம் ரெண்டு பேரும் மாறி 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 கொஞ்சிக்கிறாங்க. தன்னோட காதலை அழகாக நம்ம நேற்றே சொன்ன மாதிரி சூப்பராக பரிமாறிக்கிறாங்க. எப்பா இனிமேல் எந்த இதுவும் இல்லை. அன்னைக்கு ஃபார்ம் ஹவுஸில் கூட பயந்து பயந்துட்டு இருந்தோம். இனிமேல் நமக்குள்ள எந்த ஒரு இடைஞ்சலே இல்லை. இனிமேல் நம்ம நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் நான் நம்ம பாப்பா இப்படி நல்லா வாழணுங்க. ஏன் தான் இப்படி இப்படி நம்மளை சோதிச்சான்னு தெரியல கடவுள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசிக்கிறாங்க. அழகாக அப்படியே அவங்க ரெண்டு பேரோட நெத்தியையும் அப்படியே அழகாக இணைச்சிக்கிட்டு அப்படி ஒரு க்யூட்டான மூமெண்ட்டுன்னு சொல்லலாம். நல்லா போச்சு, என்ஜாய் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அடுத்து மறுநாள் விடியுது. காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தா வர்றாரு, பக்கத்துல பாட்டி வர்றாங்க. ரொம்ப பார்க்க பார்க்க ஒரு பக்குன்னு தான் நிற்கிது. ஆனால் பாட்டி பழைய பஞ்சாங்கத்தோட தாங்க வருது. அந்த மெடுக்கு துடுக்கு எல்லாமே அப்படியே கூட பிறந்தது போல இருக்கு. வந்த கையோட பார்த்தீங்கன்னா, ஏண்டி காவேரி நீ வந்து சொல்கிறதில்ல நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் நடித்து முடிச்சுட்டு நீ விவாகரத்து வாங்கிரு முறைப்படி அப்படின்னு நான் வந்து கேட்டேன். அப்போ கூட வாயில் என்னடி கொலக்கட்டையை வச்சுருந்தா சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி பேச, கல்யாணி உன்னைய சொல்லித்தானே கூப்பிட்டு வந்தேன், எதுவும் சொல்லக்கூடாது, வாயை திறக்கக்கூடாதுன்னு. அட இருங்கங்க, என்னால் கேட்காம இருக்க முடியலை அப்படிங்கிறாங்க. ஆனால் பரவாயில்லைங்க, என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, மேன்மக்கள் மனசளவில் மேன்மக்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த லெவலில் இருந்தாலும் சரிட்டுங்க. பார்த்தீங்கன்னா வாங்க தாத்தா வாங்க பாட்டி அப்படின்னு காவேரி சொல்லலாம். ஆனால் சாரதாவே சொல்லுது, வாங்கம்மா வாங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பாட்டியும் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக கங்கா அப்படியே ஊமையாகவே ஆக்கி வச்சுருக்காங்க. பார்க்குது பேந்த பேந்த, எதுவும் பேச்சு இல்லை. குமரனு கூட பாட்டி கூட ரெண்டு வார்த்தை பேச வச்சுருக்கிறாங்க. வாங்க வாங்கன்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. குமரன் நல்ல ஒரு சூப்பர் பர்சன் சொல்லலாம். அடுத்து பார்த்தா விஜய் பேசவே இல்லைங்க. அங்கிட்டு போயிடுறாரு எந்திரிச்சு, டக்குன்னு தரையில் உட்காராரு. ஐயோ விஜய் ஏன் தரையில் உட்காருறீங்க? அந்த வீட்டு பையனாவும் வீட்டு மருமையனை எப்படி நம்ம ரிசீவ் பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா வந்து குமரன் நல்லா நடிச்சிருக்காங்க. தரையில் உட்காந்தோன்னு துடிக்கிறாரு. ஆடா விடுங்க பிரதர், உட்காருங்க நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் யதார்த்தமாக உட்கார வைக்கிறாங்க. விஜயும் பார்த்தீங்கன்னா பாட்டியும் அப்புறம் தாங்க திட்டுறாங்க கடந்துக்கிட்டு. சாரதா வந்துட்டு, நான் என்ன சாரதா என்னம்மா நீ அனுப்பி வைக்க மாட்டியா? ஐயோ நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கலம்மா, நீங்கள் உங்கள் பேத்தியை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா தான் பொண்ணு. அடுத்து வந்து பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை எடுத்து கொடுக்குறாரு தாத்தா. பாட்டி வந்து, பாட்டி தாம்மா இதெல்லாம் வாங்கிட்டு வந்துச்சு உனக்காண்டி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இது ஒன்று இங்கே வச்சு கொடுக்குறக்கா நான் வாங்கிட்டு வரல, நம்ம வீட்டில் கூட்டி வச்சு கொடுக்குறக்கா தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தபடி காவேரி பார்க்குது, என்ன பண்ணுறது தெரியாமல். சாரதா என்னம்மா அனுப்பி வைக்கிறியா? நாங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கிறேன். உடனே காவேரியும் சரி அப்படிங்கிற மாதிரி விஜயை பார்க்குது. விஜய் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறாரு. குமரன் அப்படி பார்க்குறாங்க, கங்கா பார்க்குறாங்க, பாட்டி ஒரு மாதிரி பார்க்கையில என்னடி வருவியா வரமாட்டியா அப்படின்னு தாத்தா பாட்டி தான் ஃபஸ்ட்டு அதட்டி உருட்டி கேட்குது. சரி பாட்டி இருங்க நான் வர்றேன்ட்டு போயில, காவேரி நில்லு ஒரு நிமிஷம் அப்படின்னு விஜய் எந்திரிக்கிறாங்க. தாத்தா உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னுட்டு தாத்தாவையும் பாட்டியும் தனியாக கூட்டிகிட்டு போகிறாரு. எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்குது. ஐயோ என்ன சொல்ல போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு தாத்தா அது வந்து தாத்தா நான் வரலாம் தான் இல்லைங்களே, ஆனால் என் பொண்டாட்டிக்கு அங்கே மதிப்பு இல்லை மரியாதை இல்லை, நான் எப்படி அங்கே வருவேன் அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா அப்படிலாம் சொல்கிற, பாட்டி அப்படிலாம் முன்னாடி பேசுனது ஓகேடா, இப்போ எப்போ உண்டாயிட்டா, நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மனசெல்லாம் மாறிச்சுடா, சும்மா சும்மா ஏன்டா இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா நான் கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே சித்தப்பு இருக்காரு, இது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டாக்கும், வேண்டாம், என் பொண்டாட்டியை பற்றி யாராவது பேசிட்டாங்கன்னா மறுபடியும் நான் ஏதாவது பேசுவேன், அப்புறம் வந்து தாத்தாவும் பாட்டியும் என் பாட்டி நம்மக்கிட்ட இப்படி பொண்டாட்டிகிட்ட டைவர்ஸ் வாங்குச்சே அப்படிங்கிற ஒரு நினப்பு எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும், அதனால வேணாம் தாத்தா அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம் தாத்தா வேணாம் தாத்தா, தயவு செஞ்சு பாட்டி கோச்சிக்காதீங்க, நான் உங்களை எதுவும் தப்பாக நினைக்கல, புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. நான் உன் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து டைவர்ஸ் கேட்டேங்கனால தானே என்னை வேணான்னு வெறுக்கிற. சரிடா நீ நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க. இதுவே நான் பெத்த பிள்ளையா இருந்தா இப்படி வரமாட்டேன்னு சொல்லுமா, பேரங்கிறனால தானே. என்னடி காவேரி நீ என்ன சொல்ல போற அப்படின்னு கரெக்டாக வந்து காவேரிட்ட வந்து கேட்குறாங்க. உன் புருஷன் வரமாட்டேங்கிறான், நீனும் வரமாட்டேன்னு சொல்றியா? ஐயோ பாட்டி நான் அப்பெல்லாம் நினைக்கல பாட்டி, அவர் என்ன சொல்கிறாரோ அதானே பாட்டி அப்படிங்கிறாங்க. ஓ புருஷன் சொன்னாதான் வருவீங்களா, ஏண்டா அப்படி வச்சிருக்கிற அப்படின்னு சொன்ன கையோட சாரதா பார்க்குறாங்க. ஏ காவேரி என்னடி உன் புருஷன் ஏன்டி மாட்டேங்கிறாரு? அம்மா நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் விஜய் என்ன ஆச்சு? என்ன காவேரி அப்போ நீ இப்போ டக்குன்னு கிளம்பிட்டீன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? பணத்துக்காக ஆசைப்பட்டு ரெடியாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி உடனே வந்துட்டியோ அப்படின்னு அங்கே வீட்டில் இருக்கவங்களும் பேசுவாங்க. ஐயோ யாருப்பா வீட்டில் இருக்கிறா, அவங்களாம் பேசுவாங்களா? நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நீ சொல்லு, இப்போவே ஊன்னு சொல்லு, நான் இப்போவே நான் ராதாவையும் அவங்க வீட்டுக்காரையும் நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. தாத்தா தானே சொல்கிறீங்க, பாட்டி சொல்லலையே. உடனே பாட்டி இருந்துட்டு நான் உடனே அனுப்புகிறேன்ப்பா, எனக்கு நீயும் காவேரியும் தான் முக்கியம், எனக்கு என் கொள்ளு பேரனோ கொள்ளு பேத்தியோ நிம்மதியாக அங்கே இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறாங்க. நான் இப்போவே அவங்கள அனுப்புகிறேன் அப்படிங்கல பாட்டியும் இங்கே சாரதாவும் ஐயோ அப்போல்லாம் நான் எதுவுமே நினைக்கல, நான் அவங்க இருந்தால் இருந்துட்டு போகிறாங்க, என்ன தம்பி அப்படின்னு வந்து பேச, அத்தை உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, என் பொண்டாட்டிக்கு அங்கே மதிப்பு மரியாதை இருக்காது, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அடித்து பேசுகிறாங்க. அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியலை. தாத்தாவும் பாட்டியும் பார்க்குறாங்க. சரிடா உன்னை எப்படி வர வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பார்க்குறாங்க காவேரிக்கு இப்படி ஒரு மாதிரியே பேந்த பேந்த முழிக்குது. ஏய் என்ன பார்த்துட்ருக்க, உனக்கு தாத்தா பாட்டி கூட போகணுன்னு ஆசையாக இருக்கா? ஆசையாக தாங்க இருக்குது, ஆனால் நீங்கள் இல்லாமல் எப்படிங்க, எனக்கு நீங்களும் வேணும் தாத்தா பாட்டியும் வேணும், நீங்கள் எப்படி நான் எங்கள் அம்மா பாட்டி சம்மதத்தோடு தான் வருவேன்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி அவங்க சம்மதிச்சிட்டாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் ஏங்க, எனக்கும் தாத்தா பாட்டியோடு இருக்கணும் ஆசையாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு பொருட்டா தாங்க, போகலாம் போகலாம், இப்போதைக்கு நான் சொல்கிறத கேளு, மாமா சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. கங்கா பார்க்குறாங்க. என்னக்கா ஒரு மாதிரியாக பார்க்குற? இல்லடி இதில் நாங்கள் என்னடி சொல்கிறது, உங்கள் விருப்பம் என்னவோ, உன் புருஷன் என்ன சொல்கிறாரோ அதை நீ கேளு காவேரி, உனக்கு நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், உனக்கு உன் புருஷன் தான் முக்கியம், இனிமேல் யாரை பற்றி எதுவும் நினைக்காத அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன அக்காலும் தங்கச்சியும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்களா? தாத்தாவும் பாட்டியும் வந்துட்டு போயிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, பாசமாக தான் இருக்காங்க, ஆனால் இப்போதைக்கு என் பொண்டாட்டி அங்கே வேண்டாம், என் பொண்டாட்டியை மதிக்காத இடத்துல நான் போக மாட்டேன், இன்னைக்கு வந்து பொட்டியை தூக்கிட்டு பழத்தை தூக்கிட்டு வந்துட்டு வா வா வாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டா நான் போயிடுவேன்னா? என் பிள்ளைக்கு மரியாதை கொடுத்தா அவங்க வந்திருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்கல, என் பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்கட்டும் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து வைங்க அத்தை, எனக்கு பசிக்குது அப்படிங்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. காவேரி உன் மேலே இம்புடு பாசம் வச்சிருக்காருடி, இந்த உலகத்தில் இல்லாத பாசம் உன் மேலே இப்படி வச்சிருக்காரே அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா தங்கச்சி மேலே எனக்கு ரொம்ப சந்தோஷமும் பொறாமையாக இருக்குமா, இந்த அளவுக்கு ஒரு மனுஷனால் பொண்டாட்டி மேலே பாசம் வைக்க முடியுமா என்ன அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் இருந்துட்டு நானும் தான் என் பொண்டாட்டி மேலே பாசம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் வச்சிருக்கீங்க, இப்போ பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க, எப்படி பேசுகிறாரு, ஏய் அவர் மாதிரி தாண்டி, அவரை விட நான் எப்போவோ நீ தாண்டி முக்கியம்னு வீட்டோட இருக்கேன்டி அப்படின்னு மாதிரி கங்கா பார்த்து குமரன் கேட்க, ஆமாம் ஆமாம் நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்படியே காவேரி வந்து விஜய் வச்ச கண்ணு வாங்காம பார்க்குறாங்க. என்ன மேடம் என்ன அப்படிங்கிறாங்களா. ஒன்றும் இல்லை கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படின்ட்டு போகிறாங்களா. அப்படியே பின்னாடியே பொட்டி பாம்பா போகிறாரா. பாத்தியா எவ்வளோ பெரிய மனுஷன், தாத்தா பாட்டியவே எதிர்த்து பேசினாரு, இப்போ பாரு உள்ளுக்கு அடங்கி போகிறதா அப்படின்னு பார்க்குறாங்க. உள்ளார போன கையோட என்ன என்ன அப்படின்னு கேட்கல, நீங்கள் இருந்தாலும் ரொம்ப ஓவர் அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்னடா பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படி திட்ட போகிறது மாதிரியே கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு கட்டி பிடிச்சிடுறாங்க நம்ம தலைவனை. அப்படியே விஜய்க்கு சந்தோஷம் தாங்கலை. காவேரி என்னடா அப்படிங்கல, இல்லை நீங்கள் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்களா, இம்புட்டு ஏ ஏ அருவ கோளாறே அறிவு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினச்சிட்டு இருக்க பக்கி, நான் உன் மேலே உசுரா இருக்கேன்டி, ஏன்டி இப்படிலாம் பேசுகிற, என்ன நீ இப்போ தான் உனக்கு தெரியுதா? இல்லை மாமா நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் அப்புறம் நானா செதுக்குனதுன்னு சொல்ல வரியா? அப்படிலாம் இல்லை, ஒவ்வொரு நொடியும் நீங்கள் நாளுக்கு நாள் நீங்கள் என் மேலே வச்சுருக்க காதலை அதிக லெவலுக்கு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்புறம் அப்படிங்கல, என்ன அப்புறம்னா நான் என்ன கதையை சொல்கிறேன், அப்புறம் ஐயோ மாமா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. எப்பட்றா அப்படிங்கிற, என்ன எப்பட்றா, ஏண்டி உன்னை அன்னையிலேருந்து உன் வீட்டுக்கு குடி வந்து இருந்து வந்து கடையாக கிடக்குறேன், அப்போல்லாம் என்னோட காதல் உனக்கு புரியலையோ, இப்போ தான் புரியுதோ அப்படின்னு விஜய் கேட்க, நிஜமா மாமா உண்மையிலே மாமா எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சவ, ஐயோ நான் உங்களை தவிக்க விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயை பிடிச்சி இறுகிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாமாவை கட்டி பிடிச்சா மட்டும் போதுமா, கொடுக்க வேண்டியதை கொடுக்கலையே அப்படிங்கல, மாமாவுக்கு இல்லாத முத்தங்களா அப்படின்னு டக்குன்னு முத்தத்தை கேட்காமலே கொடுக்குறாங்க. காவேரி என்னது அப்படிங்கிறாங்க. என்னதுன்னா உங்களுக்கு சொந்தமானதை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நச்சு நச்சு நச்சுன்னு முத்தம் கொடுக்க, அடடடா ஐயோ இப்படி தெரிஞ்சா என் பொண்டாட்டி தான் முக்கியம், என் பொண்டாட்டி தான் முக்கியம்னு மைக்கு போட்டு சொல்லிடுவேனே. சொல்லி பாருங்க மாமா எப்படி நம்மளோட முத்த மழைய அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போவே போய் மைக் செட்டுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம், ஐயோ மாமா அப்படின்னு இலக்கிய கண்டுபிடிச்சிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட் பார்க்கலாம், இப்படி போனால் சந்தோஷமாக தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.